கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே, செம்மையானவர்களுடைய நீதி அவர்களை தப்புவிக்கும், துரோகிகளோ தங்கள் தீவினையிலே பிடிபடுவார்கள். நீதிமொழிகள் 11:6 வசனங்களிலே அழகான ஒரு வார்த்தையை இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன வார்த்தை அப்படின்னா, நேர்மையானவர்கள் செய்யும் நீதி பிற்காலத்திலே அவர்களுக்கு நன்மையை நடப்பிக்கும். ஆனால் தீவினை செய்கிறவர்களோ பின்னாடி அவர்கள் அதே தீமையிலே அகப்பட்டுக் கொள்வார்கள். அதாவது சொல்லுவாங்க, தான் வெட்டின குழியிலே தானே விழுவான். அதனாலே கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் நீதி செய்கின்ற போது அது பிற்காலத்திலே நமக்கு நன்மையை, பாதுகாப்பை கொடுக்கின்ற காரியமாக இருக்கும் என்று இந்த நீதிமொழிகள் வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆனால் இந்த உலக வாழ்க்கையிலே நமக்கு பலப்பட்ட மனிதர்கள் மூலமாக போராட்டங்கள் உண்டு, பல நெருக்கடிகள் உண்டு. ஆனாலும் நாம் நீதியை செய்கின்ற, நமக்கு அநீதி செய்தாலும் அவளுக்கு திருப்பி நீதியை செய்கிற மக்களாய் நாம் இருக்க வேண்டும். அதுதான் கடவுள் விரும்புகிறார். கடவுள் மூலமாக எழுதின வசனங்கள் பக்தர்களும் அதைத்தான் வெளிப்படுத்துகிறார்கள். அதனாலே எதை விதைக்கிறோமோ அதை நாம் அறுப்போம். நீதியை விதைத்தால் நீதியை அறுப்போம். தீமையை விதைத்தால் தீமையை அறுப்போம். அநீதியை விதைத்தால் அநீதியை தான் அறுப்போம். இதில் எந்த சந்தேகமும் மாற்றமும் கிடையாது. கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்கள் இந்த வசனத்தின்படி நீதியை இந்த உலகத்தில் விதையுங்கள். பொல்லாத மக்கள் மத்தியில, நீதியை மண்ணை போட்டு புதைக்கிற மக்கள் மத்தியில நீதியை விதைத்து பாருங்கள். அது உங்களுக்கு பிற்காலத்திலே நன்மையானதாகவே அமையும். இப்படிப்பட்ட வார்த்தையிலே நிலைத்திருங்கள். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.